ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மீன் pidikka போறோம். ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம். வாங்க மீன் பிடிக்கலாம். மீன் இப்போ பிடிச்சாச்சு. உங்களுக்கு கையில எடுத்து காட்டுறேன். அழகா இருக்குங்க. ரெட் கலர்ல அழகா இருக்கு. இப்போ பிடிக்கிறேன் கையில.
நான் பார்க்கணும்.
பிடிச்சாச்சு பாருங்க. நல்லா துளி போயிடாம நல்லா துள்ளுது இது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, பாம்பு மாதிரி நல்லா வளையுது இது. நாங்கள் முதல்ல ஒரு மீன் பிடிச்சோம், அது ஒழுங்கா ஆகலை. நல்லா பாருங்க, தண்ணியோட பாருங்க, அதுதான் அழகா இருக்கு. பாருங்க, நல்லா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நான் மட்டும்
பாருங்க, இது அழகா இருக்கு. அம்மா வீடியோ. அம்மா கோழியெல்லாம் அந்த தண்ணிக்குள்ள இருந்து பாசி சாப்பிடுது.
மீன் ஒரு மீனே காணல, ஒரு மீனே காணல. எங்க ஒரு மீனே காணல?
நான் இப்போ மீனை கையில் எடுக்க போறேன். இப்போ பாருங்க, அவ கேட்டுக்கிட்டே இருக்கா. நல்லா பாருங்க மீனை.
தெரியல செம்மையா கம்மி.
நிமிஷம் தண்ணி வர. மீன் விட்டுட்டேன் பாருங்க. அந்த மீன் போயிட்டு நாம அடுத்தது மீன் பிடிக்க போறோம். தொட்டியே பாருங்க நல்லா.
ஏன் நம்ம தள்ளி ஊத்திட்டா இருக்கீங்க?
இதுதான் எங்களோட மீன் தொட்டி. நிறைய பெருசா இருக்கு. இப்போ அதுல இருந்து நான் பிடிக்கிறேன். ஒன்று மாட்டிக்கிட்டு நினைக்கிறேன். அம்மா தெரியாம கொள்ளாம நீங்க செல் அதுக்குள்ள போட்டுறாதீங்க.